75,000க்கும் மேற்பட்ட வீடுகள், 80,000க்கும் மேற்பட்ட வீடுகள், 90,000க்கும் மேற்பட்ட வீடுகள்.
நரேந்திர மோடிக்கு கிராமப்புறங்கள் வெறும் ஓட்டு வங்கிகள் மட்டுமே. தேர்தல்கள் போது அவர் கிராம வளர்ச்சி குறித்து பேசினார். ஆனால் அதிகாரத்துக்கு வந்த பிறகு அதே கிராமங்களை மறந்துவிட்டார். மக்கள் அவதியுறட்டும் என்று கைவிடப்பட்டுவிட்டனர். இப்போது மிகவும் அதிர்ச்சிகரமான விஷயம், இவரது அரசு கிராம வளர்ச்சிக்காக பாடுபட்டு வரும் பல முக்கிய அரசு ஏஜென்சிகளை கலைத்து வருகிறது. கிராம உள்கட்டமைப்பு, வாழ்வாதாரங்கள் மற்றும் வளர்ச்சிக்கான ஆராய்ச்சி ஆகியவற்றுக்காக பாடுபட்டு வரும் ஏஜென்சிகளை ஒன்று கலைத்து விடுகிறது அல்லது அவற்றின் பட்ஜெட்டை வெகுவாக குறைத்து வருகிறது. இதற்கு மோசமான ஒரு உதாரணம், மிக முக்கியமான அமைப்புகளில் ஒன்றான தேசிய ஊரக வளர்ச்சி ஆராய்ச்சி மையத்திற்கான நிதி ஒதுக்கீடு 74 கோடி ரூபாய்க்கு பதிலாக வெறும் 1 லட்சம் ரூபாய் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. இது மட்டுமில்லை, National Rural Infrastructure Development Agency NRIDX தேசிய ஊரக உள்கட்டமைப்பு மேம்பாட்டு நிறுவனம், இது பிரதம மந்திரியின் கிராம சாலைகள் திட்டத்திற்கு தொழில்நுட்ப ஆலோசனை வழங்குகிறது. National Rural Livelihoods Promotion Society NRLPSTN தேசிய கிராமப்புற வாழ்வாதார மேம்பாட்டு சங்கம், தீன் தயாள் அந்த்யோதயா திட்டம் மற்றும் National Institute of Rural Development and Panchayati Raj NIRDPR தேசிய ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத் ராஜ் இவை இந்தியாவின் கிராமப்புற வளர்ச்சி ஆராய்ச்சிக்கான டாப் அமைப்புகள். ஒருபுறம் கிராம வளர்ச்சியின் சாம்பியன் என்று தன்னை மார்தட்டிக் கொள்கிறார், மறுபுறம் அவரது அரசு கிராமங்களை நிலைத்திருக்கச் செய்து வரும் இந்த அமைப்புகளை ஒழித்து கட்டி வருகிறது. தேசத்தின் ஆன்மா கிராமங்களில் வாழ்கிறது என்று மகாத்மா காந்தி கூறுவதுண்டு. ஆனால் நரேந்திர மோடி தன் பணக்கார முதலாளித்துவ நண்பர்கள் சூழ வலம் வருகிறார். மேலும் திட்டமிட்ட முறையில் அந்த ஆன்மாவை அழித்து வருகிறார். இது வெறும் கொள்கை புறக்கணிப்பு மட்டுமல்ல, கிராமப்புற இந்தியா மீதான வெளிப்படையான தாக்குதல், சதி என்பதோடு அவர்களின் ஆதார வளங்கள் மற்றும் எதிர்காலத்தை அழித்து அவர்களின் உரிமைகளை பறிப்பதாகும்.